அனைவருக்கும் வணக்கம். எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ தீபா சொன்னது தான், நான் இந்த பெண் அரசியல் புத்தகத்தை பற்றி பேசுகிறதுக்கு இங்கே ஒவ்வொருத்தரும் பகுதிகளை பிரிச்சுட்டு வந்திருக்கிறதுனால அந்த புத்தகத்தை பற்றி பேசலை. புத்தகம் எப்படி வாசிக்கப்பட்டது, ஏன் வாசிக்கப்பட்டதுன்றதை தான் பேசுறதுக்காக வந்திருக்கேன். ஏப்ரல் 23 உலக புத்தக தினம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிச்சயமாக ஒவ்வொருத்தரையும் ஒரு முன்ன நிறுத்துதுன்னா அது வாசிப்பாகத்தான் இருக்கும். நம்ம யாருன்றதை நம்ம எல்லாருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியது வாசிப்பு தான். பொதுவாக பெண்கள் பல இடங்கள்ல களத்தில் இருப்பாங்க. ஆனால் வாசிப்புன்றது அவங்கக்கிட்ட அவ்வளோவா இருக்காது. ஏன்னா நேரம் இருக்காது. குடும்பங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதோ சமுதாயத்துக்கு பொதுவாக வரோம், சமூகத்தில் நிற்கிறோன்னா அந்த அளவோடு நின்றுடுமே தவிர பெரும் வாசிப்பு என்பது பெண்களிடம் ரொம்பவும் கம்மி. அப்போது நம்ம களத்தில் பெருசாக இருந்தாலும் கருத்தியலாக நம்மக்கிட்ட பெரிய விஷயங்கள் இல்லாமல் இருக்கும் பொழுது நாம் எங்கேயோ பின்தங்கி தான் நிற்கிறோம், எங்கேயோ பின்னாடி தான் நிற்கிறோம். அப்போது அந்த பின்னாடி இல்லாமல் சரிசமமாக நிற்பதற்கும் முன்னாடி முன்ன நிற்கிறதுக்கும் வாசிப்பு ரொம்ப அவசியம். அப்போ அந்த வாசிப்பை நோக்கி பெண் அமைப்பில் இருக்கிற எல்லாரும் வாசிக்கணும் அப்படின்னு யோசித்ததுனால தான் ஏப்ரல் 23 அன்னைக்கு, அப்போ மிக சமீபத்தில் தான் பெண் அரசியல் வெளியிடப்பட்டது, மார்ச் 30 அன்று. அப்போது அந்த புத்தகத்தை இந்த அமைப்பில் இருக்கிற எல்லாரையுமே வாசிக்க வைக்கலாமே, எப்படி அவங்க வீடுகள்லேயே வாசிக்க சொல்லலாம். இப்போ ரொம்ப நம்மளுக்கு சாத்தியம். கோவிட் வந்ததில் ஒரு பெரிய சாத்தியப்பாடு இணைய வழி. அப்போது இணையம் மூலமாக எல்லாரும் எவ்வளோ பேரால் முடியுமோ பக்கங்களை பிரிச்சுக்கிட்டு வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசின உடனே எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்தில் இது பிளான் ஆனதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ வேகமாக ஒவ்வொருத்தரும் நான் இத்தனை பக்கம் வாசிக்கிறேன், இது வாசிக்கிறேன்னு அந்த புத்தகத்தை அக்கு வேறு ஆணி வேறாக ஒவ்வொருத்தரும் பிரிச்சுக்கிட்டு 80 பேர் அன்னைக்கு ஒரு நாளில் வாசித்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய நகர்வு. ஒரு பெண்கள் காலையில் தங்கள் வீடுகளில் இருக்கிற நேரத்தை ஒதுக்கிட்டு இணைய வழியில் உட்கார்ந்து தங்களுக்குரிய பகுதினாலும் அடுத்தவங்கள பகுதியும் கவனிக்கணும்ல. அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு இணையத்தில் உட்கார்ந்து இருக்கிறதுனா பெண்களுக்கு எவ்வளோ சிரமங்கள்னா தெரியும். அதையும் தாண்டி வாசிப்பை நோக்கி எல்லாரும் நகர்ந்தாங்க. அதோட அடுத்த கட்டமாக இன்னைக்கு பெண் அரசியல் புத்தகத்தை பற்றி அதில் இருக்கிற தலைப்புகள் வாரியாக நாங்கள் அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டோம், இன்னும் எதிரில் இருக்கிறவங்களாம் எப்படி புரிஞ்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு கலந்துரையாடலை முன்வைக்கிறதுக்காக இந்த வாசிப்பை நோக்கி நகர்ந்து வந்திருக்கவங்க அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லிக்கிறேன். நன்றி.